அதிரசத்துக்கே டஃப் கொடுக்குற mini அதிரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு கப்பு ரவை இருந்தால் போதும், சூப்பராட்டு உங்களுக்கு கிடைக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாகு பதம் எதுவும் தேவையில்ல, மாவு அரைக்க தேவையில்லைங்க. ஒரு கப்பு ரவை இருந்தால் போதும், நம்ம ஈஸியாக பண்ணி எடுத்துடலாம். ஒரு 10 முந்திரி பருப்பு அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு ரவையை கொஞ்சம் வறுத்துட்டு முந்திரி பருப்பையும் கூட போட்டு வறுத்து விடணுங்க. நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டு 2 கப்பு பால், ஒரு கப்பு ரவைக்கு 2 கப்பு பால், தண்ணி ஊற்றாத பால், திக்கான பால் எடுத்துக்கோங்க. ஊற்றி இந்த மாதிரி கிண்டி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி நல்லா வேக வச்சு கிண்டி எடுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சர்க்கரை பாகு ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு சர்க்கரைங்க. கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டு கொஞ்சம் குங்குமப்பூவும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வச்சுக்கோங்க. கம்பி பதம் லைட்டாக ஒரு சின்ன பிசு பிசு தன்மை வந்தோடனே எடுத்துருங்க. குலாப் ஜாமுனுக்கு நம்ம எடுக்கிற மாதிரி எடுத்துடணுங்க. எடுத்துகிட்டு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா கையை கொண்டு அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சுங்க. ஃபஸ்ட்டு திக்காக தான் இருக்கும், அப்புறம் லூஸ் ஆயிரும். ஒரு ஸ்பூன் நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க, கையில் ஒட்டாமல் கிடைக்கும் உங்களுக்கு. மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சு ரெண்டாக பங்கு பிரிச்சுட்டு நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துகிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடி, அதில் நினைக்க ஒரு சின்ன பாட்டில் மூடி ஏதாவது இருந்ததுன்னா அந்த மாதிரி கட் பண்ணி ரவுண்டாக எடுத்துக்கோங்க. அதிரசம் டேஸ்ட்டே தான் இருக்குங்க, டிஃப்ரெண்ட்டே தெரியாது உங்களுக்கு. அதிரசத்துக்கு மாதிரி எடுக்கணுன்னா அந்த மாதிரி ஒரு ஓல் போட்டு எடுத்துக்கோங்க, சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. பாதி இந்த மாதிரி ஓல் போட்டிருக்கேன், பாதி ஓல் போடாமல் வச்சுருக்கேன். சர்க்கரை பாவு சூடாக்கி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு, ஏன்னா ஆறிடுச்சு. நம்ம சூடான பாகில் தான் போடணும். போட்ட உடனே நம்மளுக்கு எலும்ப ஆரம்பிச்சிருங்க. மிதமான தீயில போட்டு எடுக்கணும், ரொம்ப ஹீட்டாக கூட. நம்ம குலாப் ஜாமுன்லாம் போட்டால் எப்படி எடுப்போமோ அதே மாதிரி எடுக்கணுங்க. எடுத்து இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வந்தோடனே எடுத்து நம்ம சர்க்கரை பாகில் சூட்டோடு போட்டணும். இப்போ நம்ம ஓல் போட்டு வச்சுருக்கதையும் போட்டு விடலாம். இதையும் வேக வச்சு எடுத்துக்கணுங்க. ஃபஸ்ட்டு சர்க்கரை பாகில் போட்டதை லேசாக கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ மிச்சம் இருக்கிறதையும் பண்ணி எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கிண்டி கொடுத்து வைங்க. ஒரு 8 மணி நேரம் 4 மணி நேரம் ஊற வச்சாலே போதும், நல்லா ஊறிடும். ஊறினதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பர் டேஸ்ட்டில் பண்ணியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். தீபாவளிக்கு ஹாப்பியாக கொண்டாடுங்க தீபாவளியை. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க அதிரசம் கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே?